Next fifteen டேஸில் வந்து நெக்ஸ்ட்டு குரூப் ஒன் வரப்போகுது. ஸோ அதுக்கு என்னோடய அட்வைஸு ஆர் ரெக்கமெண்டேஷன் நான் சொல்லும் போது, இது வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஒரு six to eight months of ப்ரிப்பரேஷனில் இருந்திருப்பீங்க. ஸோ அதுக்கான நோட்ஸ் அண்ட் அதுக்கான ஃபேக்ட்ஸ் டேட்டாலாம் எடுத்து வச்சுருப்பீங்க. இல்லைனா நிறையா ப்ராக்டிஸ் டெஸ்ட் எழுதி பார்த்துருப்பீங்க. ஸோ அதை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த பதினஞ்சு நாளில் புதுசாக ப நியூ நியூ கண்டென்ட்ஸை தேடி தேடி போய் படிக்கிறேன்னு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஆல்ரெடி படித்ததை ஸ்ட்ராங் பண்ணிடுங்க. ஸோ அந்த பண்ணும்போது நமக்கு வந்து இப்போ தெரியாத கொஷின் வரணும்னா நான் சொன்ன மாதிரி எலிமினேஷன் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நம்ம அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்டு லாஸ்ட் மினிட் வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. ஒரு ஒரு அந்த எக்ஸாமுக்கு ஒரு லா அதுக்கு முன்னாடி நாள் ஈவினிங் ஆர் நைட் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதோட நிப்பாட்டிட்டு தென் மைண்டில் வந்து ரெக்கலெக்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப பேனிக் ஆகாமல் நர்வஸ்னஸ் ஆகாமல் போய் அப்ரோச் பண்ணுங்கள். ஜஸ்ட் அன் எக்ஸாம்ன்ற மைண்ட் செட்டில் எழுதுங்க. ஸோ அது மூலமாக நம்ம படித்த எல்லாமே ரெக்கலெக்ட் பண்ண முடியும். நம்ம எந்த அளவுக்கு பேனிக் ஆகுறோமோ இல்லை நர்வஸ் ஆகுறோமோ நம்ம படித்ததும் ஞாபகம் வராது. நம்ம நமக்கு நான் ஈஸியாக தெரிகிற விஷயத்துலையும் நம்ம தப்பு பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை மட்டும் தவிருங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த எக்ஸாமை வெற்றி பெறலாம். All the best.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.